யூடியூப் நண்பர்களுக்கு வணக்கம். கிறிஸ்துவின் பெயரால் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இது கோடி விவிலிய வாசகர்களை தேடிய விவிலிய பயணம். திருவிவிலியம் படிக்க நேரமில்லையா? கவலையை விடுங்க. திருவிவிலியத்தை பற்றி தெரியாதவர்களும் கேட்டு பயன்பெற தினமும் திருவிவிலியம் சார்ந்த வீடியோ பதிவுகளை யூடியூபில் நாங்கள் பதிவிடுகிறோம். கோடி விவிலிய வாசகர்களை ஒன்றிணைப்பதே எங்கள் நோக்கம். விவிலியம் சார்ந்த வீடியோ பதிவுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மறக்காம DD Creation Bible 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்று நாம் கேட்டு தியானிக்க இருப்பது திருப்பாடல் 92. இந்த திருப்பாடல் புகழ்ச்சி பாடல் என்ற தலைப்பில் நமக்கு தரப்பட்டுள்ளது. இறைவன் நமக்கு செய்த எல்லா நன்மைகளுக்கும் எப்படி நன்றி சொல்வது என்றும், அவருடைய எண்ணங்கள் என்றென்றும் மனிதரான நமக்கு நன்மை தரக்கூடியதாகவும் உள்ளது. அறிவிலிகளுக்கும் மூடர்களுக்கும் ஆண்டவர் எத்துணை மேன்மையானவர் என்று அறிவது அரிது. அடுத்தவருக்கு தீமை செய்ய நினைப்போர் சிறிது காலம் நன்றாக இருப்பது போல் தெரியலாம். ஆனால் அவர்களுக்கு அழிவு அருகில் இருக்கிறது என்பது உறுதி. பிறரையும் தன்னைப் போல எண்ணி நேசித்து மகிழ்பவர் அவர்களுடைய எதிரியின் அழிவை கண்களால் கண்டு காதுகளால் கேட்பார்கள். இப்படியெல்லாம் நம்மை பாதுகாக்கும் இறைவனை நாம் எப்படி புகழ்ந்து பாடுவது என்று இந்த திருப்பாடலில் விரிவாக பார்ப்போம். வாங்க, இப்போ நாம திருப்பாடல் 92க்குள் பக்தியோடு செல்வோம். தினம் ஒரு திருப்பாடல். திருப்பாடல் 92. புகழ்ச்சி பாடல். ஆண்டவருக்கு நன்றியுரைப்பது நன்று. உன்னதரே, உமது பெயரை புகழ்ந்து பாடுவது நன்று. காலையில் உமது பேரன்பையும் இரவில் உமது வாக்கு பிறழாமையையும் 10 நரம்பு வீணையோடும் தம்புரு சுரமண்டல இசையோடும் எடுத்துரைப்பது நன்று. ஏனெனில் ஆண்டவரே, உம் வியத்தகு செயல்களால் என்னை மகிழ்வித்தீர்.
உம் வலிமை மிகு செயல்களை குறித்து நான் மகிழ்ந்து பாடுவேன். ஆண்டவரே, உம் செயல்கள் எத்துணை மேன்மையானவை! உம் எண்ணங்கள் எத்துணை ஆழமானவை! அறிவிலிகள் அறியாததும் மூடர் உணராததும் இதுவே. பொல்லார் புல்லை போன்று செழித்து வளரலாம். தீமை செய்வோர் அனைவரும் பூத்து குலுங்கலாம். ஆனால் அவர்கள் என்றும் அழிவுக்கு உரியவரே. நீரோ ஆண்டவரே என்றுமே உயர்ந்தவர். ஏனெனில் ஆண்டவரே, உம் எதிரிகள், ஆம், உம் எதிரிகள் அழிவது திண்ணம். தீமை செய்வோர் அனைவரும் சிதறுண்டு போவர். காட்டெருமைக்கு நிகரான வலிமையை எனக்கு அளித்தீர். புது எண்ணெயை என்மேல் பொழிந்தீர். என் எதிரிகளின் வீழ்ச்சியை நான் கண்ணாரக் கண்டேன். எனக்கு எதிரான பொல்லார்க்கு நேரிட்டதை நான் காதாரக் கேட்டேன். நேர்மையாளர் பேரீச்சை மரமென செழித்தோங்குவர். லெபனோனின் கேதுரு மரமென தழைத்து வளர்வர். ஆண்டவரின் இல்லத்தில் நடப்போர் நம் கடவுளின் கோவில் முற்றங்களில் செழித்தோங்குவர். அவர்கள் முதிர் வயதிலும் கனி தருவர். என்றும் செழுமையும் பசுமையுமாய் இருப்பர். ஆண்டவர் நேர்மையுள்ளவர். அவரே என் பாறை. அவரிடம் அநீதி ஏதுமில்லை என்று அறிவிப்பர். ஆமேன். இந்த திருப்பாடல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். இந்த திருப்பாடலில் என்னோடு சேர்ந்து பயணித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த திருப்பாடல் பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த கடவுளின் செய்தியை ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவை ஷேர் பண்ணுற ஒவ்வொருவரும் ஒரு நற்செய்தியாளர் தான். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் பெல் ஐக்கானை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் உங்களை வந்து சேரும். நன்றி. மீண்டும் அடுத்த திருப்பாடலில் சந்திக்கலாம்.